மாண்புமிகு விவசாயிகளே வணக்கம். நான் உங்கள் சந்திரசேகர் பாலன். இந்த ஆண்டு புது டெக்னிக்கில் Dhanuka நிறுவனத்திலேருந்து ஒரு தயாரிப்பு வந்திருந்தது. அந்த தயாரிப்பு வந்து லனேவோன்ற பேரில் இப்போ கிடச்சிட்ருக்கு. இதுக்கான ஃப்ரீ சாம்பிள் தான் வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த ஃப்ரீ சாம்பிளுக்கான அளவு பார்த்திங்கன்னா ஒரு டேங்க்குக்கு இருபத்தஞ்சி எம்எல், ஏக்கருக்கான அளவும் பார்த்திங்கன்னா கால் லிட்ரு. இதை வந்து நம்ம எந்தெந்த பிரச்சனைக்கு பயன்படுத்தலாம்னா, த்ரிப்ஸுக்கும் அதாவது இலைப்பேனுக்கும் புழுக்களுக்கும் வந்து இந்த ஒரு மருந்தே போதுமானது. இந்த லனேவோவில் என்னென்ன டெக்னிக் இருக்குன்னா, ஃப்ளெக்ஸாமெட்டமைட் அஞ்சு புள்ளி எண்பத்தோரு சதவீதமும் பைஃபென்த்ரின் அஞ்சு புள்ளி எண்பத்தோரு சதவீதமும் ஈஸி வடிவில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து நம்ம வீடியோவில் ஷின்வா அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளெக்ஸாமெட்டமைடு தான் இருக்குது. ஆனால் அதில் வந்து பர்சன்டேஜ் வைஸாக பார்த்திங்கன்னா அதில் அதிகமாக இருக்கும். இதில் வந்து அஞ்சு புள்ளி எண்பத்தொன்று தான் இருக்குது. அதே மாதிரி மார்க்கர்னு ஒரு மருந்து இருக்குது. அது பார்த்திங்கன்னா நம்ம புழுக்களுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். லைட்டாக எரியிற தன்மையும் இருக்கும். அது வந்து பைஃபென்த்ரின் தான் இருக்கும். இந்த ரெண்டுமே சேர்ந்த டெக்னிக்கில் லனிவோன்ற தயாரிப்பில் கொடுத்துருக்காங்க. இது சென்ற ஆண்டே பார்த்திங்கன்னா அந்த மேட்டூர் பகுதிகளில் பெருமளவில் வந்து விவசாயிகள் பயன்படுத்தி இருந்தாங்க. இது வந்து நம்ம த்ரிப்ஸுக்கும் பயன்படுத்திக்கலாம், புழுவும் ரெண்டுமே கேட்டுரும் ஒரே மருந்தில். அதனால் வந்து ரிசல்ட்டும் வந்து பரவாயில்ல. அதாவது அந்த பிளாக் த்ரிப்ஸ் எல்லாம் இது வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணாது. நீங்கள் வந்து நார்மல் த்ரிப்ஸ் இருக்குது, புழு இருக்குன்னா பயன்படுத்தலாம். ஆனால் இதில் என்ன பெரிய மைனஸ்னால், இது வந்து ஒரு கான்டாக்ட் இன்செக்டிசைட், தொடுநஞ்சு. இது வந்து செடிகளில் வந்து முழுக்க நனையிற மாதிரி நம்ம அடித்தா மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்குற கண்ட்ரோல் கிடைக்கும். இதுவே வந்து ஒரு சிஸ்டமிக் இன்செக்டிசைடாக இருந்ததுன்னா நம்ம சின்ன சின்ன துளிகள் வந்து ஒரு செடியில் பட்டாலே அது வந்து தழையின் வழியாக வந்து ஊடுருவி அது வேலையை செய்யும், பூச்சிகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் பயன்படும். ஆனால் இது வந்து ஒரு கான்டாக்ட் இன்செக்டிசைட். அது மட்டும்தான் வந்து எனக்கு தெரிஞ்சு இது ஒரு மைனஸாக தெரியுது. ஏன்னா எல்லாராலையும் நனைய அடிக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஆனாலும் நம்ம நனைய அடித்தோம்னா கண்டிப்பாக வந்து ரிசல்ட்டு பார்க்க முடியும். ஒரு ஒரே ஒரு டெக்னிக்கில் வந்து நம்ம மருந்துகளை பயன்படுத்துறதை விட அதே மாதிரி தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த கெமிக்கல் பூச்சிக்கொல்லியே வந்து பயன்படுத்தாமல் நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு பயோ ப்ராடக்ட் மாதிரி வாங்கி பயன்படுத்துறதும் சிறந்தது தான். ஏன்னா அப்போ தான் வந்து பூச்சிகளுடைய வீரியத்தை நம்ம குறைக்க முடியும். கால் லிட்டருடைய விலை ரெண்டாயிரத்தி நூறுரூபா அளவில் நமக்கு கிடைக்கிது. பல பகுதியில் வந்து இதனுடைய விலை வந்து வேறுபாடு இருக்கும் தான். இருந்தாலும் வந்து நம்ம பகுதியில் க கிடைக்கிற விலையை மட்டும் தான் நான் குறிப்பிட்றேன். இந்த மாதிரி பயனுள்ள தகவலோடு உங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.